அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான விவசாய பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு உடுமலை நியூ பைபாஸில் அந்தியூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம அந்தியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஊரை ஒட்டியே வந்து இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு பார்த்து காமிக்கிற பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு, அந்த அந்த எண்டு தான் பார்த்தீங்கன்னா ஊர் ஊர்லேருந்து அப்படியே வந்து நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸில் இந்த அஞ்சு ஏக்கரா வந்து கிடச்சிருக்கு. இந்த இதோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கராக்கு. நம்ம பன்னெண்டு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு ஏக்கரா வேணாலும் நம்ம தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அந்த அஞ்சு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு முந்நூறு அடிக்கு மேலே வந்து நம்ம தார் ரோடு ஃபேஸ் கிடச்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செக் டேம் வந்துருக்கு. நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாமே நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செக் டேமு. இதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட், இதோட அடுத்த லேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டு. ஸோ வாட்டர் சோர்ஸ்க்கு வருஷம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த ஐந்து ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை ஐம்பது லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஏன்னா வந்து வாட்டர் சோர்ஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊரை ஒட்டி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங், அந்த பக்கம் வந்து ஃபென்சிங் இருக்குது. நம்ம ரெண்டு சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்க்கெட் ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பீட்ரூட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து வாங்கி சூப்பராக ஒரு மெயின்டைன் பண்ணால் போதும். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து விற்கிங்க. அந்த அளவுக்கு மார்க்கெட் ரேட்டு கூடிட்டு இருக்கிற ஏரியாவில் தான் நம்மளுக்கு இந்த அஞ்சு ஏக்கர் வந்து கிடச்சிருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு இந்த பூமியை வந்து காமிக்கிறேன். இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க.